OH cinema நேயர்களுக்கு வணக்கம். Peruthulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் நிறைய இருக்குது. நிறைய அவருக்கு இன்றைக்கி ஃபுல்லாக சொல்லலாம். அவ்வளோ பெரிய வரலாற்று சுவடுகள்லாம் இருக்குது அவருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு தலைப்பு வச்சு பல செய்திகளை சொல்ல முடியும். அப்படி ஒரு வரலாறு படைத்தவர், அப்படி ஒரு சாதனை படைத்தவர் அவர். அப்படி ஒரு மனிதாபிமானியாக நடிகராக இருக்கும்போது, நாடக நடிகராக இருக்கும்போதே பல பேருக்கு ஹெல்ப் பண்ணவர், அள்ளி கொடுத்தவர். அவன் நாடகத்தில் எப்படி ஒரு குறைஞ்ச சம்பளம் வாங்கும்போதே பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவர். எந்த ஒரு இவருக்கு கஷ்டம் இருக்கும்போது கூட இன்னொருத்தருக்கு கூப்பிட்டு ஹெல்ப் பண்ணவர். சரோஜாதேவி அடிக்கடி சொல்லுவாங்க, தெய்வம் கூட கேட்டால் தான் தரும், கேட்காம கொடுக்குறவர் எம்ஜிஆர் மட்டும்தான். ஒருத்தர் முகத்தை பார்த்த உடனே புரிஞ்சுக்குவார், தேடி வந்து ஹெல்ப் பண்ணுவார். அப்படி ஒரு குணம் படித்தவர் எம்ஜிஆர். வேறு எந்த மனிதரும் நான் பார்த்ததில்லை, எந்த நடிகர்களிலே கூட நான் யாரையும் அப்படி சந்திச்சதில்லைன்னு சரோஜாதேவி சொல்லியிருந்தாங்க.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
ஒரு சரோஜாதேவி சொல்கிறாங்கன்னா சரி, அவரோட ஜோடி சேர்ந்து நடிக்கிறாங்க, பல படங்களுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காரு, அதை வச்சு சொல்கிறாங்க சொல்லலாம். ஆனால் அவரோடு நடித்த அத்தனை கலைஞர்களும், நடிகர் நடிகர்களும், தொழில்நுட்ப கலைஞர்களும் எல்லாருமே சொல்லுவாங்க அவரை பற்றி. அள்ளி கொடுக்குறவர். ஒரு கஷ்டம்னா வேடிக்கை பார்க்க மாட்டார், ஒரு பிரச்சனைனா வேடிக்கை பார்க்க மாட்டார், ஓடி வந்து ஹெல்ப் பண்ணுவார். தன்னை தேடி வராங்கன்னா அவங்க வராதவங்களுக்கே இவர் தேடி போய் ஹெல்ப் பண்ணுறவர். தன்னை தேடி வந்து உதவி கேட்குறாங்க சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு எப்படி செய்வார் அவர்? இப்படி நிறைய அவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அன்றைக்கி. அதில் ஒரு ஒரு சம்பவமாக சொல்கிறேன். அதில் குறிப்பாக ஒருத்தரோட சம்பவம், கணபதினு சொல்லி ஒரு தொண்டர், அந்த கட்சிக்காக பாடுபடுறவர், நிறைய அந்த கட்சிக்காக ஹெல்ப் பண்ணவர். எம்ஜிஆர் முதல்வர் கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த கட்சியில் இணைஞ்சவர். பெரிய ஒரு போஸ்டிங் கிஸ்டிங் எதுவுமே கிடையாது, ஒரு தொண்டர் தான். ஆனால் ஆரம்ப கால தொண்டர் அவர். எம்ஜிஆர் அதிமுக ஆரம்பிக்கும் போது ஆரம்ப கால தொண்டர் அவர். எம்ஜிஆர்னால் அவருக்கு உயிர், கையெல்லாம் பச்சை குத்திட்டு இருப்பார். அவங்க வீடு ஃபுல்லாக எம்ஜிஆர் காலண்டர் தான் இருக்கும். எம்ஜிஆர் மேலே உயிரானவர். அவர் வந்து எப்பயுமே ஒரு வாட்டி எம்ஜிஆர் தோட்டத்துலேருந்து போகும்போது பார்ப்பார், அதுக்கப்புறம் ஸ்டுடியோவில் போய் பார்ப்பார். அப்புறம் அவருடைய திரைப்படங்களில் வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு தொண்டை. அப்பேற்பட்ட ஒருத்தர். அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம், அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் நடத்துகிறார். எம்ஜிஆர்கிட்ட அடிக்கடி போய் போய் கட்சி விஷயம் அந்த விஷயம்லாம் போய் எம்ஜிஆர் கூப்பிட்டாருன்னா போய் பேசக்கூடிய ஒரு ஆள். ஒன்றும் பெரிய ஆளும் கிடையாது, பெரிய போஸ்டிங்களும் கட்சியில் இல்லை, அவர் சினிமாவில் நடிக்கிறவரும் கிடையாது, ஒரு பிரபலமானவரும் கிடையாது. ஆனாலும் எம்ஜிஆர் வந்து அவர் தன்னை பார்க்கணும்னு வந்தாருனாக்கா வர வச்சு சாப்பிட வச்சு தான் அனுப்புவார். அப்படி இருக்கும்போது ஒரு வாட்டி அவரை தேடி வராரு. சொல்லுங்கள் கணபதி, என்ன விஷயம் அப்படின்ட்டார். ஒன்றும் இல்லை சார், உங்களை தான் பார்க்க வந்தானே அப்படின்னா. என்ன சொல்லுங்கன்னாரு. என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், அதை அண்ணங்கிட்ட சொல்லிட்டு போகிறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னாரு. அப்படிங்களா, கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுவோம், நீங்கள் தோட்டத்துக்கு வாங்க, நம்ம டீட்டெயிலாக பேசுவோம் அப்படின்ட்டார்.
ஏன்னா ஷூட்டிங்கில் இருந்தார், அதனால் பேச முடியல, நீங்கள் டீட்டெயிலாக வாங்க அப்படின்னாரு. நேராக அவர் பார்த்தா மறுநாள் இவர் காலையில் தோட்டத்துக்கு போகிறாரு. அவர் ஷூட்டிங் கிளம்புறதுக்கு முன்னாடி போய் அவரை சந்திக்கிறாரு, வர வைக்கிறாரு. அவர் டிஃபன் சாப்பிடும்போது இவரே சாப்பிட வைக்கிறார். அவர் வீட்டுக்கு போய் யாருமே சாப்பிடாம வந்துட முடியாது, விட மாட்டார். வாங்க சாப்பிடுங்க, சாப்பிட உட்கார வைக்கிறாரு. என்ன விஷயம் சொல்லுங்கண்ணே. ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு பெரிய வருமானம் இல்லை, பெரிய வழி இல்லை, ஹெல்ப் பண்ணுறதுக்கும் யாரும் இல்லைன்னாரு. சரி பரவாயில்ல, என்ன விஷயம் சொல்லுங்கண்ணே. பொண்ணு கல்யாணம் ஏற்பாடு ஆகிருக்கு. அந்த பொண்ணுக்கு பார்த்த மாப்பிள்ளை வந்து கொஞ்சம் வசதியானவங்க, அவங்க வந்து கொஞ்சம் வரதட்சணைலாம் கொஞ்சம் கூட கேட்குறாங்க. நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிட்டேன், இவ்வளோ தான் கொடுக்க முடியும் எல்லாம் சொல்லிட்டேன். அவங்க ஒன்றும் பிரச்சனை பண்ணல, ஓரளவுக்கு ஒத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் அந்த கல்யாணம் நடத்துறதுக்கான பணம் அடிப்படை தேவையெல்லாம் என்கிட்ட இல்லைண்ணே, அதுதான் என்ன பண்ணுறது செய்யுதுன்னு தான் நான் முழிச்சிட்டு இருந்தேன். அப்படி தான் எங்கள் ஒய்ஃப் சொன்னாங்க, தலைவரை போய் பாருங்களேன், அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாரா, ஊரில் இருக்க அத்தனை பேருக்குமே அவர் செய்யக்கூடிய ஒரு மனுஷன் தானே, உங்களுக்கு செய்ய மாட்டாரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோடனே நான் கண்டிப்பாக நான் பண்ணுறேன், நீங்கள் போயிட்டு வாங்க, நான் பண்ணுறேன், நீங்கள் எப்போ ரெடி பண்ணுறீங்களோ கல்யாணத்தை சொல்லுங்கன்னாரு. அதுக்கப்புறம் அவருக்கு உடம்பு சரியில்லாமலாம் ஆகுது, வீட்டில் இருக்கார். அந்த சூழ்நிலை வந்து திடீர்னு ஒரு பொண்ணு அண்ணே மாதிரி கல்யாணத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, எனக்கு அதை நடத்துறதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், அவங்களுக்கு அவங்க கேட்குறதெல்லாம் கொடுக்கணுன்னா என்னால் முடியாதுன்னு, எனக்கு சக்தி இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. நான் தான் சொல்லிட்டேன், என்னவோ நான் செய்கிறேன், நீ போப்பா அப்படின்னாரு. அப்போ கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்கிற ஒரு காலகட்ட சூழ்நிலை. அப்போது சரி உனக்கு என்னென்ன தேவைப்படுதுன்னாரு. அண்ணே நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதெல்லாம் அப்படி இல்லை, ஒரு கல்யாணத்துக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நான் செய்கிறேன், நீ போயிட்டு வா, நான் எல்லாம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்கிறாரு. அதே மாதிரி சொல்லிட்டு போனார். அவர் ஹாப்பி ஆகிட்டார். கல்யாண ஏற்பாடு தடைப்படு எல்லாம் நடக்குது. நாளைக்கு கல்யாணத்துக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருக்காரு. பேசிட்டு நாளைக்கு வந்துட போது கல்யாணம் நல்லபடியாக நடத்தி அனுப்புகிறோன்ட்டு அந்த குடும்பமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாப்பிள்ளை வீட்லேயும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பூரா எம்ஜிஆர் சப்போர்ட்டில் தான் அந்த கல்யாணம் நடக்க போகுது, எம்ஜிஆர் தான் ஹெல்ப் பண்ணுறாருன்னு போது இன்னும் ஹாப்பி. ஒரு வேளை அவர் வந்தாருன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு அவங்கவுங்க ஒரு ஒரு கற்பனையிலையும் கனவுலையும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் திடுதிப்புன்னு கணபதிக்கு ஒரு செய்தி வருது. என்ன செய்தின்னா, எம்ஜிஆர் இறந்துட்டார் அப்படின்னு. பயங்கர ஷாக்காயிட்டார். கல்யாணத்தை நடத்தி ஆகணும், பணம் வேணும், யார்கிட்ட போய் கேட்குறது, யார் தருவாங்க, கேட்டாலும் யார் தருவாங்க, அப்படி கொடுத்தாலும் எப்படி ரிட்டர்ன் பண்ணுறது, என்ன வழி, அவர் தானே நம்ம தெய்வமாக நம்பினோம், அவர் தவிர யாரும் இல்லையே. இந்த நேரத்தில் பார்த்து தெய்வம் நமக்கு இப்படி ஒரு பிரச்சனை பண்ணிடுச்சு, என்ன செய்யுதுன்னு அவர் அப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துட்டார். பொண்ணு பயந்துடுச்சு, மாப்பிள்ளை வீடு, அந்த வீடு கல்யாண வீடு மாதிரியே இல்லை, ஒரு மாதிரி இதுவான வீடு மாதிரி அப்படியே கலையிழந்து போய் இருக்குது. எல்லாம் ஊர்லேயே ஒரு மாதிரி கசமுசா கசமுசா பேசியிருக்காங்க. பொண்ணு ராசி இல்லாதவா, அவளுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணதால தான் அந்த இது மாதிரிலாம் ஆகுது, பொண்ணு தான் காரணம் அப்படின்னு பொண்ணு மேலெலாம் பழி போடுறாங்க. மாப்பிள்ளை வீட்லேயும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இல்லை இல்லை ராசி இல்லை பொண்ணு, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ண அவளை அப்படின்ற மாதிரிலாம் பேச்செல்லாம் வந்தோடனே கணபதி ரொம்ப இடிஞ்சு போய் என்ன செய்யுதுன்னு தெரியல, அந்த குடும்பமே தவிக்குது.
அப்போது அப்புறம் ஒரு சூழ்நிலை தான் இவருக்கு வந்து ஒரு அழைப்பு வருது. என்ன அழைப்புனா, ஜானகி அம்மா வர சொல்கிறாங்க உங்களை அப்படின்னு. அப்புறம் இவர் தோட்டத்துக்கு போகிறார், போய் பார்க்குறாரு. இப்போ உண்மையிலேயே அவங்க உட்காந்துருந்தாங்க. வந்தவொடனே வாங்க கணபதி வாங்கன்னு உட்கார வச்சு முதல்ல டிஃபன் சாப்பிடுங்கன்றாங்க. ஐயோ இல்லைம்மா வேணாம்மா, ஏன்னா வீடே வேறு மாதிரி சூழ்நிலை இருக்குல்ல. அவர் இவர் வீடு சூழ்நிலை வேறு, எம்ஜிஆர் வீடு சூழ்நிலை வேறு இருக்குது. ஏன்னா எம்ஜிஆருங்கிறவரே அங்கே இல்லை, அள்ளி கொடுத்த அந்த வள்ளல் அங்கே இல்லை. அந்த சூழ்நிலை எப்படி போய் சந்தோஷமாக சாப்பிட முடியும்னா, இல்லை வேணான்றது. இல்லை நீ சாப்பிட்டாதான் அவருக்கு ஆத்மா சாந்தி அடிக்கணும், முதல்ல சாப்பிடுங்கன்னு சொல்லி அவர் சாப்பிட வச்சு, என்ன பண்ணியிருக்கீங்க கல்யாணத்துக்குன்னு. நான் என்னம்மா பண்ண முடியும், எந்த வழியும் கிடையாதும்மா, அப்படியே நிறுத்திட்டு உட்காந்துருக்கேன், இடிஞ்சு போயிட்டேன், கல்யாணம் நடக்குமா நடக்காதா, பெண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுமோ நான் பயந்துட்டேம்மா அப்படின்னு இவர் சொல்கிறார். கேட்ட உடனே ஜானகி அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீ பயப்பட வேணாம், நீங்கள் வந்து கல்யாணத்தை கண்டிப்பாக நீங்கள் என்ன தேதி ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த தேதியில் நடத்துங்க. இப்போ விட்டுருங்க, இதுக்கப்புறம் ஒரு தேதி ஃபிக்ஸ் பண்ணி அந்த தேதியில் நல்லபடியாக அந்த கல்யாணம் நடத்துறதுக்கான ஏற்பாடு பண்ணுங்கள், மாப்பிள்ளை வீட்டில் பேசுங்க, அவங்க என்ன கேட்டாங்களோ அந்த சீரெலாம் கொடுக்கலாம். அத்தனையுமே தலைவர் எழுதி வச்சுட்டு போயிருக்கார் டைரியில். அந்த கல்யாணத்துக்கு என்னென்ன சீர் கொடுக்கணும், என்னென்ன பொருள் தரணும், எவ்வளோ பணம் தரணும், என்னென்ன இது முழுக்க முழுக்க அந்த கல்யாணம் தொடங்கி முடிகிற வரைக்கும் எல்லா செலவும் நாங்கள் செய்யணும்னு எம்ஜிஆர் எழுதி வச்சுருக்காரு. உங்கள்கிட்ட என்ன சொன்னாரோ அதெல்லாம் எழுதி வச்சிட்டார். அதனால் கன்ஃபார்மாக நடந்துடும், நீ கவலைப்படாத, நீ போய் எல்லா ஏற்பாடு பண்ணு, நான் உங்களுக்கு அதுக்கான ஏற்பாடு நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. இவர் கண்ணு கலங்கி போச்சு. அவர் ரொம்ப இப்போ இதை நான் கொடுத்தாதான், அவர் கொடுக்க சொன்னது கொடுத்து உன் கல்யாணம் நடந்தால் தான் அவர் ஆத்மா சாந்தி அடையும். அந்த அளவுக்கு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி வந்தார். நைட்லாம் அவர் தூங்கவே இல்லை. இறக்கிறதுக்கு சில நேரத்துக்கு முன்னாடி கூட கொடுத்த வாக்கு நிறைவேற்ற முடியலன்னு தான் அவர் ஃபீல் பண்ணியிருந்தார். நம்ம போயிட்டோம்னா எப்படி போய் சேரும், என்ன செய்யும், இப்படி தான் பயந்துட்டு இருந்தால் டைரியில் எல்லாத்தையும் எழுதி வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. அவர் அப்படியே நின்று அப்படியே கலங்குறார், கண்ணீர் விடுறாரு. இப்படி ஒரு தெய்வம் நம்ம பார்த்ததே கிடையாது. ஹெல்ப் பண்ணுவாங்க, சரி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா எப்படி கொடுப்பாங்க? அப்போ கொடுக்க முடியாதுன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டு போயிடணும். ஆனால் அப்போ கூட அவர் விடாமல் அந்த கொடுக்குற குணத்தை நிறுத்தாமல் அந்த கொடுக்குற கையை மடக்காமல் அதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டு போயிருக்காருன்ட்டு சாஸ்தாங்கமாக அந்த அம்மா காலில் விழுந்து கும்பிட்டு அவர் வராரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா அந்த கல்யாணம் தொடங்கி முடிகிறதுக்கான என்ன முழு செலவோ அத்தனை செலவும் எம்ஜிஆர் வீட்டிலேருந்து போச்சு. போய் அந்த பணம்லாம் கொடுத்தாங்க. கொடுத்து அதுக்கான அது அந்த சீர் என்ன சீர் கேட்டாங்களோ சீர், நகை நட்டு எல்லா பொருளும் கொடுத்து மண்டபத்துக்கு பணத்துலேருந்து காய்கறிலேருந்து சாப்பாட்டுக்குலேருந்து எல்லாத்தையுமே அவங்க என்ன சீர் கேட்டாங்களோ அதுலேருந்து அவங்க போட்டுக்கிற துணிமணிக்கு வரைக்கும் எல்லாத்துக்குமே அவர் பணம் கொடுத்து அந்த கல்யாணத்தை சிறப்பாக நடத்தாங்க. அந்த பணம் போய் சேர்ந்தது. அதை வாங்கி அந்த கணபதி சிறப்பாக கல்யாணத்தை நடத்தி அந்த வீட்டுக்கே கூட்டின்னு வந்து இதாம்மா கோயில் நமக்கு உழுந்து கும்பிட்டுன்ட்டு அவருடைய படத்துக்கு கீழே விழ வச்சு அந்த அம்மா காலில் விழ வச்சு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கூட்டிகிட்டு வந்தார். இப்படி ஒரு மனுஷனை பார்த்துருக்கீங்களா?
அதாவது கேட்டாலும் கொடுக்காத ஒரு காலகட்டம். எந்த மனுஷன் எவன் ஹெல்ப் பண்ணுவான்? இருந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் சொல்லி தப்பிச்சுக்குவான். ஆமாம்பா அன்றைக்கி சொன்னேன் இருந்தது கொடுக்குறேன்னு சொன்னேன், இப்போ என்னால் கொடுக்க முடியல சொல்லிட்டு போவான். இல்லை எனக்கு இப்போ உடம்பு முடியலப்பா இன்னொரு நாளைக்கு சந்திக்கலாம்னு சொல்லுவாங்க. இப்போ உயிரோடே இல்லையே, அவர் எப்படி கேட்க முடியும்? எப்படி அவன் கேட்பான்? கேட்க மாட்டான்ல. அதோடு மறந்துட்டு அவர் போயிருக்கணும். ஆனால் அதை மறக்காமல் அதை வந்து அவர் கொடுத்த வாக்கை நிறைவேற்றணும். அவர் கல்யாணம் நின்றுடக்கூடாது, பொண்ணோட வாழ்க்கை அதெல்லாம் ஃபீல் பண்ணி அதை டைரியில் எழுதி வச்சு அதுக்கான அமௌண்ட்டெல்லாம் ஒதுக்கி வச்சு இவங்களை கொடுக்க வச்சுட்டு போன தெய்வம். அவர் வாழலை, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு சாகலை, அவர் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கார். மனிதநேயத்தால் இன்ன வரைக்கும் மறையாத ஒரு மாமனிதராக எம்ஜிஆர் விளங்கியிருக்கார். அவரை வந்து இந்த இந்த அதாவது அவரால் பயன்பட்டவர்கள் அத்தனை பேருமே இன்ன வரைக்கும் மறக்காமல் அவங்க வீட்டில் அவரை தெய்வமாக வச்சு தான் கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்க பெற்றவங்களுக்கு இறந்த அந்த நாள் வந்தால் கூட படம் மாட்டி கற்பூரம் ஏற்றிலாம் கொண்டாடுவாங்க. அதெல்லாம் கூட செய்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் எம்ஜிஆர் அன்னைக்கு பிறந்த நாளுக்கும் சரி இறந்த நாளுக்கு இன்ன வரைக்கும் மக்கள் கொண்டாடுறாங்கன்னா அவரை மறக்காமல் கொண்டாடுறாங்கன்னா அவருடைய இந்த ஈகை குணத்துக்கு அந்த வள்ளல் மனசுக்கு தான் அந்த பொன்மனச்செம்மல் இன்ன வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு குணம் படித்த மனிதர் நம்ம சந்திச்சிருக்குமா? சந்திக்க முடியாது. இன்னும் அவரை பற்றி பல தகவல் இருக்குது. இன்னும் வர வர அடுத்த வாரத்துலையும் நான் அது அவரை பற்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.